வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது ஃபைனான்ஸ் கம்பெனி நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனே எங்களை அழைக்கலாம். தரகர்களும் புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம். உடனே அழைக்கவும் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது தளம், second floor, block F, SSD apartments, station சாலை, மனை எண் அதாவது பிளாட் நம்பர் PLOT 148A, Kumaran Nagar, செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர். திருப்பி சொல்கிறேன், அடுக்குமாடி எண் S1, இரண்டாவது தளம், second floor, block BLOCK, block F, SSD apartments, station சாலை, மனை எண் 148A, Kumaran Nagar, செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர், pincode 6,06602025. கட்டப்பட்ட பகுதி 664 சதுரடி, UDS 266.5 சதுரடி. உடனடியாக நீங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். 7 தேதி 2 ஆகஸ்ட்டு காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். EMDக்கான கடைசி தேதி 1 ஆகஸ்ட் 2024 மாலை 4 மணி வரைக்கும். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி 769, second floor, Spencer Plaza, Chennai 600002 pincode. Punjab National வங்கி 769, ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா. தொலைபேசி 044 28 50 20 43. திருப்பி சொல்கிறேன், 28502043. மற்றொரு எண் 044 28502010, 044 285020. மொபைல் வந்து 9840037314. திருப்பி சொல்கிறேன், 9840037314. வங்கியில் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை பார்க்க வந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற VELAYUTHAM ASWIN 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.